iReveal Tech Tamil viewers அனைவருக்கும் வணக்கம். ஓகே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருந்தபடியே சுலபமான முறையில் மணி ஏர்ன் பண்ணுற ஒரு மெத்தடை தான் பார்க்க போகிறோம். ஜஸ்ட் உங்ககிட்ட இன்டர்நெட் கனெக்ஷன் உள்ள ஸ்மார்ட் ஃபோன் இல்லை கம்ப்யூட்டர் இருந்தாலே போதும். எந்தவித இன்வெஸ்ட்மெண்ட்டும் இல்லாமல் ஈஸியாக நீங்கள் வருமானம் ஈட்டலாம். பார்ட் டைமாக கூட நீங்கள் செய்யலாம். ஸோ அது என்ன மெத்தட், அதன் மூலமாக எப்படி சம்பாதிக்கலாம் என்றதை பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். WeMedia. So இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற மணி earning பிளாட்ஃபார்ம். ஓகே, இந்த பிளாட்ஃபார்ம் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிக்கல் எழுதுறவங்களுக்கும் சோஷியல் மீடியாஸில் வீடியோஸ் போஸ்ட் பண்ணுறவங்களுக்கும் ஒரு அருமையான தளம் இதுன்னு சொல்லலாம். ஸோ நிறைய பேருக்கு ஆர்டிக்கல் எழுதுகிற பழக்கம் இருக்கும். அதையே பிஸ்னஸாக பண்ண பிளாகர் இல்லை வெப்சைட் மூலமாக நம்முடைய கண்டென்ட்டை போஸ்ட் பண்ணுவோம். பட் ஃபேக்ட் என்னன்னா, நம்முடைய கண்டென்ட் மூலமாக நம்ம பணம் சம்பாதிக்க ஆசைப்பட்டாலும் கூகுள் ஆட்சென்ஸ் அவ்வளோ சுலபமாக நம்முடைய பிளாகர் இல்லை வெப்சைட் அப்ரூவ் பண்ணிட மாட்டாங்க. ரொம்பவே கஷ்டம். ஈவன் சிலருக்கு கிரியேட் பண்ண கண்டென்ட்ஸ்க்கு வியூஸ் கூட வராது. இன்னொரு பக்கத்தில் வீடியோ கிரியேட்டர்ஸ் ஒரு புது யூடியூப் சேனல் கிரியேட் பண்ணி அதன் மூலமாக ரெவன்யூ ஏர்ன் பண்ணலாம்னு நினைச்சாலும் யூடியூப் சேனலை ஸ்டார்ட் பண்ண உடனே ஆட்ஸ் நம்முடைய வீடியோஸில் வராது. கொஞ்சம் வெயிட் பண்ண வேண்டியிருக்கும். ஏன்னா இப்போ யூடியூபும் கூட நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இதற்கான ஒரு நல்ல தீர்வு தான் பார்த்தீங்கன்னா இந்த WeMedia platform. மற்ற மணி எர்னிங் மெத்தட்ஸ்லாம் பார்க்கும்போது ரெஃபரல் மூலமாக தான் பணம் சம்பாதிக்கிற மாதிரி இருக்கும். இல்லைனா கான்டெஸ்ட்டில் ஏதாவது பார்ட்டிசிபேட் பண்ணி அதில் வின் பண்ணால் தான் பணம் சம்பாதிக்கிற மாதிரி இருக்கும். பட் இந்த WeMedia platform அப்படி இல்லாமல் உங்கள் பேஷன், உங்கள் இன்ட்ரெஸ்ட்டை வச்சே நீங்கள் பணம் சம்பாதிக்கலாம். வெல், இந்த WeMediaல உங்களுக்கு business, entertainment, sports, motivation topic, education, டெக்னாலஜின்னு பல கேட்டகரிஸ் இருக்குது. உங்களுக்கு எந்த கேட்டகரியில் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அந்த கேட்டகரியில் உங்களுடைய ஆர்டிக்கல் இல்லை வீடியோவை நீங்கள் Tamil, ஹிந்தி, தெலுங்கு, இங்கிலீஷ்னு எந்த லாங்குவேஜில் வேண்டும்னாலும் போஸ்ட் பண்ணலாம். ஈவன் நீங்கள் உங்கள் வெப்சைட் இல்லை யூடியூப் போன்ற பிளாட்ஃபார்மில் ஆல்ரெடி போஸ்ட் பண்ண கண்டென்ட்டையும் கூட இந்த WeMedia பிளாட்ஃபார்மில் போஸ்ட் பண்ணி பணம் சம்பாதிக்கலாம். ஓகே, பணம் சம்பாதிப்பது ஒரு பக்கம் இருந்தாலும் இதனால் உங்கள் கண்டென்ட் நிறைய பேருக்கு ஈஸியாக ரீச் ஆகும். உங்கள் கண்டென்ட்டுக்கு பாப்புலாரிட்டி அதிகமாகும். ஸோ ரொம்பவே ட்ரஸ்டடான ஒரு பிளாட்ஃபார்ம் தான் பார்த்தீங்கன்னா இந்த WeMedia platform. Okay, எப்படி இந்த WeMedia platform மூலமாக ஏர்ன் பண்ணுவீங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த WeMedia இப்போ இந்தியாவில் டாப் பிராண்ட்ஸாக இருக்கிற MI India, Oppo India போன்ற பிராண்ட்ஸோட கொலாபரேஷனில் இருக்காங்க. ஸோ நீங்கள் இந்த WeMediaல போஸ்ட் பண்ணுற ஆர்டிக்கல் இல்லை வீடியோஸை இவங்க பார்த்தீங்கன்னா MI browser, Oppo browser and ராஸ்பஸ் என்ற ஆப்பில் ப்ரொமோட் பண்ணுவாங்க. ஸோ விவர்ஸ் இந்த MI and Oppo browser and ராஸ்பஸ் ஆப்பில் உங்கள் போஸ்ட்டை பார்க்கும்போது உங்களுக்கு ஏர்னிங்ஸ் ஜென்ரேட் ஆகும். ஓகே, இந்த WeMedia platform மூலமாக கண்டினியூஸாக நல்ல வருமானம் கிடைக்குமான்ட்டு உங்களுக்கு டவுட்டே வேண்டாம். ஏன்னா இவங்க நல்ல டாப் பிராண்ட்ஸ் கூட தான் கொலாபரேஷனில் இருக்காங்க. ஆல் ஓவர் இந்தியாவில் MI and Oppo போன்ஸ்க்கு மட்டும் 10 மில்லியன் யூசர்ஸ்க்கு மேலே இருக்காங்க. ராஸ்பஸ் ஆப்பையும் 10 லட்சத்திற்கும் மேற்பட்டவங்க யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ரெகுலராக நீங்கள் இந்த WeMedia மூலமாக சம்பாதிக்கலாம். நல்ல கண்டென்ட் கிரியேட் பண்ணுறதுல உங்கள் இன்வால்மெண்ட் அண்ட் நீங்கள் போஸ்ட் பண்ணுற ரெகுலர் அண்ட் குவாலிட்டி கண்டென்ட்டுக்கு ஏற்ற போல் மாதம் 10,000க்கும் அதிகமாக கூட இந்த WeMedia மூலமாக நீங்கள் சம்பாதிக்கலாம். ஓகே, இப்போ எப்படி இந்த WeMedia அக்கௌண்ட்டை கிரியேட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். WeMedia வெப்சைட்கான லிங்கை நான் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்குக்கு போனீங்கன்னா ஸ்க்ரீனில் இப்போ நீங்கள் பார்க்குற பேஜ் ஓப்பன் ஆகும். உங்கள் ஸ்மார்ட் ஃபோன் இல்லை கம்ப்யூட்டர் எதில் வேண்டும்னாலும் ஓப்பன் பண்ணிக்கோங்க.
இங்கே ரைட்டில் ரெஜிஸ்டர் அண்ட் அக்கௌண்ட்னு இருக்கும். அதில் ஃபஸ்ட் உங்கள் ஃபோன் நம்பரை கொடுத்து சென்ட் OTP button press பண்ணிங்கன்னா உங்கள் நம்பருக்கு OTP கோடு ஒன்று வரும். அதை இங்கே என்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இங்கே உங்கள் அக்கௌண்ட்டுக்கான பாஸ்வேர்ட் செட் பண்ணணும். ஸோ பாஸ்வேர்டை என்டர் பண்ணி அதை அகைன் கன்ஃபர்மேஷனுக்கு இங்கேயும் ரீஎன்டர் பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த WeMedia பற்றி எப்படி உங்களுக்கு தெரியும்னு கேட்கும். நம்முடைய யூடியூப் சேனல் மூலமாக உங்களுக்கு தெரிய வந்ததால் யூடியூபை செலக்ட் பண்ணி கடைசியாக டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை டிக் கொடுத்து கீழே சைன்அப் கொடுங்க. ஸோ இந்த பேஜிலும் நீங்கள் சில இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுக்கணும். ஃபஸ்ட்டு உங்கள் WeMedia name கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன், இங்கே நீங்கள் எதை பற்றின வீடியோ இல்லை ஆர்டிகல் போஸ்ட் பண்ண போகிறீங்களோ அதை பற்றி சில டீட்டெயில்ஸ் கொடுத்துக்கோங்க. அடுத்து ப்ரொஃபைல் இமேஜ் அப்லோட் பண்ணணும். ஸோ எந்த ஃபோட்டோ அப்லோட் பண்ணணுமோ அதை அப்லோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ப்ரொஃபஷன் ஃபீல்ட், இதில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. நான் டெக்னாலஜி சூஸ் பண்ணிக்கிறேன். அடுத்து லாங்குவேஜை சூஸ் பண்ணிக்கோங்க. இதை போல் எல்லா ஃபீல்டையும் ஃபில் பண்ணி கீழே சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்கள் அக்கௌண்ட் கிரியேட் ஆகிடும். பட் அக்கௌண்ட்டை ரிவ்யூ பண்ணி அப்ரூவ் ஆக சம் டேஸ் ஆகும்னு காட்டும். பட் என்னுடைய அக்கௌண்ட் அரை மணி நேரத்திலேயே அப்ரூவ் ஆகிடுச்சு. ஸோ ஆஃப் அன் ஹவர் இல்லை 1 hour கழிச்சு நீங்களும் உங்கள் அக்கௌண்ட்டை லாகின் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த இடத்துல நீங்கள் கொடுத்த மொபைல் நம்பர் அண்ட் பாஸ்வேர்டை என்டர் பண்ணி லாகின் கொடுத்தா லாகின் ஆகும். ஓகே, லாகின் ஆகிடுச்சு. இங்கே ரெவன்யூன்றது என்னென்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் ஆர்டிக்கல் இல்லை வீடியோ போஸ்ட் பண்ணி அதன் மூலமாக வர ஏர்னிங்ஸ் எவ்வளோ நீங்கள் காட்டும். நான் இதுவரை எந்த போஸ்ட்டும் போடாதால ரெவன்யூ எனக்கு 0ன்னு காட்டுது. ஸோ நீங்கள் முதல் போஸ்ட் போட்டிங்கன்னா 50 ரூபா உங்களை என்கரேஜ் பண்ணி கொடுப்பாங்க. அதே போல் 5 போஸ்ட் போட்டிங்கன்னா நெக்ஸ்ட் 100 ரூபா கொடுப்பாங்க. ஸோ இந்த 150 ரூபான்றது ஜஸ்ட் உங்களை என்கரேஜ் பண்ண மட்டும்தான். நெக்ஸ்ட் இங்கே ப்ரைமரின்றது என்னென்னு பார்த்தீங்கன்னா இது உங்களுடைய பிகினிங் ஸ்டேஜை டினோட் பண்ணும். ஸோ நீங்கள் மினிமம் 5 ஆர்டிக்கல் இல்லை 10 வீடியோ போஸ்ட் போட்டிங்கன்னா நீங்கள் அட்வான்ஸ் யூஸர் ஆகிடுவீங்க. ஸோ நீங்கள் அட்வான்ஸ் யூஸர் ஆகும்போது தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏர்னிங்ஸ் வர ஆரம்பிக்கும். நெக்ஸ்ட் உங்கள் கிரேட் பார்க்கலாம். நீங்கள் போடுற போஸ்ட் அண்ட் கண்டென்ட்டுக்கு ஏற்ற போல் உங்களுடைய கிரேட்ஸும் கூட உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும். அடுத்து ஃபாலோவர்ஸ், அதாவது யூடியூப் சப்ஸ்கிரைபர்ஸ், ஃபேஸ்புக் ஃபாலோவர்ஸ் போல் உங்களுடைய WeMedia article and வீடியோவை பிடிச்சி உங்களை ஃபாலோ பண்ணுறவங்களுடைய கவுண்டிங்கை காட்டும். ஓகே, உங்கள் ஏர்னிங்ஸை நீங்கள் விட்ரா பண்ணணும்னா உங்கள் WeMedia வாலெட்டில் 1000 ரூபாய் ரீச் ஆகும்பொழுது நீங்கள் பேடிஎம் மூலமாக உங்கள் அமௌண்ட்டை நீங்கள் விட்ரா பண்ணிக்கலாம். ஸோ இங்கே பேமெண்ட் இன்ஃபர்மேஷனுக்கு போய் உங்கள் பேமெண்ட் டீட்டெயில்ஸை கொடுத்துக்கோங்க. இந்த பேனர் என்னென்னு பார்த்தீங்கன்னா விமீடியாவில் சில காம்படிஷன்ஸும் ஃப்ரெக்வெண்ட்டாக கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த கான்டெஸ்ட்டில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணி வின் பண்ணும்பொழுது அதற்கான வின்னிங் அமௌண்ட்டும் உங்களுக்கு கிடைக்கும். நெக்ஸ்ட் இந்த WeMedia யூனிவர்சிட்டின்றது என்னென்னு பார்த்தீங்கன்னா இது விமீடியாவோட டுட்டோரியல் சென்டர்னு சொல்லலாம். ஸோ இங்கே நீங்கள் எந்தெந்த மாதிரியான ட்ரெண்டிங் டாப்பிக்கில் வீடியோ அண்ட் ஆர்டிகல் போஸ்ட் பண்ணலாம், account related question, article related கொஸ்டின்ஸ்னு எல்லாமே இருக்கும். ஸோ இதன் மூலமாக நீங்கள் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். ஓகே, போஸ்ட் எப்படி போடணும்னு பார்த்தீங்கன்னா இங்கே பப்ளிஷ் கிளிக் பண்ணிங்கன்னா ஆர்டிக்கல் வீடியோன்னு ரெண்டு ஆப்ஷன்ஸ் காட்டும். ஸோ ஆர்டிக்கல் போட போகிறீங்கன்னா ஆர்டிக்கல் கிளிக் பண்ணி உங்கள் ஆர்டிக்கலை டைப் பண்ணுங்கள். வீடியோ அப்லோட் பண்ண போகிறீங்கன்னா வீடியோ ஆப்ஷன் கிளிக் பண்ணி உங்கள் வீடியோ அப்லோட் பண்ணுங்கள். பட் போடுற ஆர்டிக்கலாக இருந்தாலும் சரி வீடியோவாக இருந்தாலும் சரி உங்கள் ஒரிஜினல் கண்டென்ட்டை மட்டும் போடுங்க. காப்பிரைட்டட் கண்டென்ட்டை போடாதீங்க. உங்கள் ரிவார்ட்ஸில் நெகட்டிவ் இம்பாக்ட் கிரியேட் ஆகும். தொடர்ந்து அதே தப்பையே செஞ்சீங்கன்னா உங்கள் அக்கௌண்ட்டை பிளாக்கும் பண்ணிவிடுவாங்க. பட் உங்களுடைய own YouTube videos and blog போஸ்ட்டை நீங்கள் தாராளமாக இங்கே போஸ்ட் பண்ணலாம். அதில் எந்த ப்ராப்ளமும் வராது. So content writers and video அப்லோடர்ஸ்க்கு ஒரு சூப்பரான மணி ஏர்னிங் பிளாட்ஃபார்ம் இது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு உபயோகமாக இல்லைனாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் உள்ளவங்களுக்கு இதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கலாம். ஸோ மற்றவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதான் இந்த வீடியோ. வீடியோ பிடித்திருந்தால் லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்முடைய ireveal tech Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் உங்களை அடுத்த டெக் வீடியோவில் சந்திக்கிற வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.